ஆண்டவர் உங்க தலைகளை உயர்த்துவார், உன் குடும்பத்தை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உன் பிள்ளைகளை உயர்த்துவார், உன் வேலையை உயர்த்துவார். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளை தள்ளப்பட்டிருக்கிற எல்லா இடத்திலையும் கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை உயர்த்துவார். ஏன் உயர்த்துவார்? மகிமையுள்ள ராஜாவை நீங்க மகிமைப்படுத்துறீங்க, உண்மையுள்ள தேவனை நீங்க மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். இந்த twenty seven four twenty twenty five April மாதத்துல இந்த கடைசி வாரத்துல நம்ம கர்த்தரை தொழுது கொள்ள வந்திருக்கிறோம். எல்லா வேலைகளையும் விட்டுட்டு தேவனுக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தை உண்மையாய் உங்க உள்ளத்துல ஆழத்திலிருந்து தேவனுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுங்களா? உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்க தலைகளை உயர்த்துவார், உங்களுடைய சூழ்நிலைகளை உயர்த்துவார், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி உன் தலைகளை உயர்த்தி சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு நன்மையை உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நன்றி சொல்லாம ஆண்டவருக்கு? என் தலையை உயர்த்துகிற தேவனே உமக்கு நன்றி, என் தலையை உயர்த்துகிற தேவனே உமக்கு நன்றி, என் சூழ்நிலைகளை மாற்றுகிறவரே உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய வார்த்தையின்படி அப்பா, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். ஹல்லேலூயா. மகிமையின் ராஜா உங்களுக்குள்ள உட்பிரவேசிப்பார், உங்க உள்ளத்துல வருவார், உங்களுக்குள்ள காணப்படுவார். நீங்க விசுவாசித்துக் கொண்டே இருங்க. அவர் உங்கள் உள்ளத்துல மகிமையின் ராஜா வரும் பொழுது உங்கள் தலைகள் உயர்த்தப்படும், உங்களுடைய சூழ்நிலைகள் மாறப்படும், உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும், உன் துயரங்கள் மாறப்படும். உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று அன்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்த தேவன் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற வல்லமுள்ள தேவன் காணப்படுகிறார். ஸ்தோத்திரிக்கலாமா? உள்ளத்துல ஆழத்துல இருந்து எல்லாமே வாய்களை தர்றாங்க, தர்றாங்க, வாய்களை தர்றாங்க. இயேசுவே ஸ்தோத்திரம். எல்லா வாய்களை தரலாம். நன்றி ராஜா. இங்க பார்க்க பராக்கு பார்க்க வரல, தேவனை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஏன்னா தனக்கு ஒரு கடமைக்கு ஏதோ ஒரு நான் கிறிஸ்துவன், ஏதோ ஒரு நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன், எல்லாரும் சபைக்கு போறாங்க, நானும் சபைக்கு போறேன் அல்ல. உண்மை உள்ள மகிமையின் ராஜாவே உள்ளத்துல ஆழத்துல இருந்து பயத்தோடு தேவனை ஆராதிப்போமா? நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உள்ளத்துல ஆழத்துல இருந்து அப்பா பயத்தோடு நடுக்கத்தோடு உங்க கரத்துல நான் எங்களை ஒப்பு கொடுக்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. எல்லாம் ஸ்தோத்திரிக்கலாமா? நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உள்ளத்துல ஆழத்துல இருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? மகிமையின் ராஜா உங்களுக்குள்ள பிரவேசிக்க போகிறார். உங்களை தள்ளப்பட்ட இடத்துல நீங்க உயர்வீங்க. உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். யாரெல்லாம் உங்களை தள்ளினார்களோ, யாரெல்லாம் உங்களை கேலி செய்தார்களோ, யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ, யாரெல்லாம் நீங்க ஆகாதது என்று சொன்னார்களோ, அதுக்கு மத்தியில ஏசப்பா உங்க குடும்பத்தை உயர்த்துவார், உங்க தலைகளை உயர்த்துவார், உங்க பிள்ளைகளை உயர்த்துவார், உன் மனைவி கனவுகளை கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார்.